வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25948. பெயர் மீனா, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் அரியலூர். நட்சத்திரம் மகம். வன்னியர் வரன் பதிவுக்கு Sri Jai மேட்ரிமோனியை தொடர். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25963. பெயர் தீப்தி. பிறந்த வருடம் 1997. ஊர் சென்னை. நட்சத்திரம் ஆயில்யம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். like, share, command பண்ணுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25045. பெயர் ஸ்ரீனிவாசன், பிஎஸ்சி. பிறந்த வருடம் 1992. வேலை தனியார் நிறுவனம், பெங்களூர். வருமானம் 1,50,000. ஊர் ஆம்பூர். நட்சத்திரம் பூரம். இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25960. பெயர் தீபிகா, பிஇ. பிறந்த வருடம் 1999. ஊர் நன்னிலம். நட்சத்திரம் பூராடம். வன்னியர் வரனை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25665. பெயர் கனிமொழி, பிஇ. பிறந்த வருடம் 1998. ஊர் திருப்பத்தூர். நட்சத்திரம் அஸ்வினி. இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25044. பெயர் கார்த்திகேயன், பிஇ எம்பிஏ. பிறந்த வருடம் 1992. வேலை பிஸ்னஸ். வருமானம் 1,50,000. ஊர் திருக்கோயிலூர். நட்சத்திரம் திருவாதிரை. இது போன்ற தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்கள். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25966. பெயர் அகல்யா. பிறந்த வருடம் 2001. ஊர் புதுக்கோட்டை. இனிய இல்வாழ்க்கை துணையமைய வாழ்த்துகிறோம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25970. பெயர் சோபனா, எம்ஏ எம்ஃபில். பிறந்த வருடம் 1999. ஊர் திருவாரூர். நட்சத்திர. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25032. பெயர் பிரகாஷ், பிஇ. பிறந்த வருடம் 1994. வேலை தனியார் நிறுவனம், சென்னை. வருமானம் 70,000. ஊர் பூம்புகார். நட்சத்திரம் மூலம். இது போன்ற தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் 25977. பெயர் இலக்கியா, பிடெக். பிறந்த வருடம் 1991. ஊர் வேதாரண்யம். நட்சத்திரம் விசாகம்.
வீடியோவை லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்க. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25979. பெயர் அஸ்வினி, பிறந்த வருடம் 1997, ஊர் கள்ளக்குறிச்சி, நட்சத்திரம் அஸ்தம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25034. பெயர் விக்னேஷ், பிஇ, பிறந்த வருடம் 1991, வேலை தனியார் நிறுவனம், சென்னை, வருமானம் 70,000, ஊர் மயிலாடுதுறை, நட்சத்திரம் பூரட்டாதி. இது போன்று தங்கள் வீட்டு வரனையும் அறிமுகம் செய்ய Sri Jai மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25981. பெயர் சுதா, பிஏ, பிறந்த வருடம் 2002, ஊர் சென்னை, நட்சத்திரம் பூரம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் 25983. பெயர் ஹேமலதா, பிஇ, பிறந்த வருடம் 2002, ஊர் ஆரணி, நட்சத்திரம் பூசம். இனிய இல்வாழ்க்கை துணை அமைய வாழ்த்துகிறோம். நன்றி.